இப்போ பிஜேபி எதிர்த்தேன் வந்து கிறிஸ்தவ கை இஸ்லாமிய கை ரெண்டு பேரும் கொடுக்கல கூட கூட போடாம மொத்த ஓட்டையும் திமுக போட்டு என் கையில திருவோட கொடுத்தான் நான் தெருவோடு விலங்குதா அது ஒரு கூலி திமுகவை எதிர்த்தான் இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதை அவங்களை தொலைக்கத்தான் உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்ப என்ன பண்ணா திமுகவை எதிர்க்கும் போது ஆர் எஸ் எஸ் பிஜேபி கை கூலி பிடி கூலி வாங்கி வாங்கி இந்த கை அவர்களை எதிர்க்கல எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல உங்களுக்கு நாங்க சில கேள்விகளை முன் வச்சு சில கேள்விகளை முன் வச்சான் அதுக்கு பதில் திருந்தா சொல்லணும் போகணும் எங்களை விமர்சிக்கிறேன் எங்களை எதிர்க்கிறீங்க அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது ஒன்னு நான் பகிரங்கமாக என் தாத்தன் மேல சத்தியமிட்டு சொல்றேன் என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன்தான் என் எதிரி எனக்கு நண்பனாய் இருக்க உனக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை ஆனால் எதிரியாக இருக்க உனக்கு நிறைய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வரணும் விளங்க நீ வேலை நாச்சி யாரை வச்சுட்டா மரவர் எல்லாம் தென் மாவட்டத்தில் முக்களத்தூர் ஓட்டு போடுவான்னு ஒருத்தன் சொல்லி வச்சா இல்ல ஒரு சொல்லி வச்சான்ல அவன் கேளு என்னங்க இந்த பேச்சு பேசுறாருன்னு அம்பேத்கரை போட்டா தாழ்த்த போட்டா எல்லாரும் ஓட்டு போட்டுறான்னு நினைக்கிறேன் அவனுக்கு அப்ப எங்க இருக்கான் என் பாட்டேன் அயோத்திதாசனும் ரத்தமலையும் எம் சி ராஜாவும் அவன் ரத்தத்துல நான் இருக்கேன் நான் ஒரு கோட்டை போட போறேன்டா ஒரு கோட்டை அதுக்கு மேல ஓவர் கோட்டு நாங்க அண்ணால அம்பேத்கர்ந்து கோட்டை வாங்கல கோட்பாட்டை வாங்கிட்டோம் இங்க கோட்டை யாருதே என் தாத்தா ரெட்டமலையோடது ஒரு கோட்டு அது என்னன்னு அந்த கோட்டுக்கு மேல ஒரு கோட்டு அது இன்னொரு தாத்தா எம்சி ராஜாவோட கோட்டு புரியுதா அதுல இத நல்லா கவனிச்சுக்கணும் இவன் எப்படி கற்பிப்பான்னா இப்ப அவர்கிட்ட கேள்வி கேட்டின்னு வச்சுக்க என்ன அப்படி தப்பா இது எப்படி இப்படி சொல்லிட்டீங்கள இப்படி பேசிட்டீங்களா ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்க தெளிவுபடுத்த மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிற கோட்பாட்டை தம்பி முன்வைக்கிறது சமூக நீதி உண்டா பிரதிநிதித்துவம் சமூக நீதி என்பது எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தாயோ அதன் அடிப்படையில் எனக்கு தா என்று போராடி பெற்ற உரிமை வகுப்பாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி விளங்கிடுச்சில் இருந்து வருது மத சார்பற்ற சமூக நீதி என்றால் கிறித்தம இஸ்லாமியனுக்கு இடஒதுக்கீடு நாங்க நாடார் தேவர் கோனார் செட்டியார் முதலியார் இந்த உடையார் முத்தரையர் கவுண்டர் இந்துல இருக்கான் எங்களுக்கு இருக்கா இல்லையா அப்ப அடிப்படையே தப்பா இருக்கு இது கேள்வி ஒரு வாட்டியாரு கேள்வி கேட்டா சார் என்ன சார் நீங்க விமர்சிக்கிறீங்க பதில் சொல்லியா இந்த களத்துக்கு வந்தா கேள்வி இப்ப என்ன விடு பதினஞ்சு வருஷமா இந்த அயோக்கிய பயில்க்க வாடகை வாய்கள் எல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் நீ மண்ணெலி ஊத்தனா மலைய குவாரின்னு வெட்டினா இல்ல ஊழல் லஞ்சத்தை பல லட்சம் கோடி வாங்கினா இல்ல நாலாயிரம் கோடி போட்டு மழை நீர் வெளிந்தோட காதா வெட்டினு வாய்க்கில் போட்டனா என்னடா அயோக்கியப்பயில என்னடா திட்டுறா திட்டா என்ன பார்த்தா உன் வட்டியில சோறு விழும் என்னை பேசா பிச்சை எடுத்து சாப்பிட்டு இருக்க பரதிச்சு இதை புரிஞ்சுக்க நீ நான் பல குடும்பங்களை உங்களை வாழ வச்சுக்கிட்டு மானஸ்தண்டா நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த மானஸ்தண்டா தன்னாட மிக்க தமிழ் மண்ணில் பிறந்த ஒரு ரத்தத்தில் பிறந்திருந்த என் பேரை உச்சரிக்காம வளைவிடி நடத்துறான் நடத்துற ஒரு தண்டா ஒருத்த நான் இனிமே சீமான் பெறையோ நாம் தமிழ உச்சரிக்க மாட்டேன் அதுல இருந்து வர ஒத்த பைசா எனக்கு வேணா என் நெத்தியில போனா கூட கூட போட்டு சொல்றான் நல்ல ஆத்தாளுக்கு பிறந்த பிச்சை அவரையே மஞ்ச பண்ணியம் போட்டப்பல அவரையே கார்பு இது போட்டபுல கேங்க காலையில் அவர் டேய் என்னங்க அவரு போற போது அவர் பாட்டுக்கு இப்படி கை காட்டிட்டு போறா டெய் நானே ஒரு எனக்கு ஏன்டா இருபது பேருக்கு வந்து டைரக்ஷன் பண்றீங்க இந்த உலகத்திலே என்னை ஒருத்தன் இயக்க முடியும்னா ஒரே ஒருத்தன் தாண்டா அது என் உயிர் தலைவன் மட்டும் தாண்டா அவனுடைய தத்துவம் மட்டும்தான் என்னை வழிநடத்தும் நடத்தும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்த என்பது முன்னவர்கள் கனவுதான் என்னை வழிநடத்தும் என் கால்கள் வழிநடத்தி நடக்கிற மகன் அல்ல என் கனவு வழி நடத்தி நடக்கிற மகன் நான் அதனால்தான் அடுத்தவன் கால்களை நம்பி என் பயணம் இருக்கக்கூடாது என்று உறுதியாக இருக்கிறேன் நான் திருப்பத்தூர் போகும் என்றால் அவன் திருப்பதி போய்விடுவான் அதனால்தான் என் பயணம் என் கால்களை நம்பி அதனால்தான் என் பிள்ளைகளிடத்தில் சொல்கிறேன் உங்கள் கால்களை உறுதியாக்குங்கள் ஏன் நமக்கு இலக்கை குறித்தாய்விட்டது பயணம் தொடங்கியாய்விட்டது தூரம் சற்று அதிகமாக இருக்கிறது கால்களை உறுதி செய்யுங்கள் என்று சொல்வதற்கு காரணம் அதுதான் இவரை எழுத்துட்டா திமுக கைக்கூலி திமுக பி டிமு திமுக காசு கொடுக்குது இந்த அயோக்கிய பயிரில் எவனாவது உண்மையிலே நேரம் இருந்தா இவன் வேண்டாவது பேசி எனக்கு காசு வாங்கி கொடுக்கு அலுவலத்தில் ரெண்டு சிஸ்டம் வாங்கி போட காசு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இவானி பிக்காலி ஏண்டா என்ன எதிர்க்கிறீங்க எல்லாம் எவன்டா போயிட்டு வாங்கிட்டு பேசிட்டு இருக்கிறீங்க டேய் எவன்டா காசு வாங்கிட்டு போயிட்டு இருக்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ற கேள்வியில் நானும் என் பிள்ளைகளும் முன்வைக்கிற தர்க்கத்தில் கேள்விகள் நியாயம் மட்டும் சொல்லு செத்து போன அப்ப தேர்தல் எல்லாம் வந்து என்னது என்னது பண்ணையாரு கூட பஞ்சாயத்துக்கு வருவார் பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டில் தான் ஆழ ஆலமரத்துக்கே வர மாட்டேன் வீட்டுல தான் பஞ்சாயத்து நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையா இருக்கிறது என்ன பண்ண சொல்ற இப்ப இங்க வா இங்க வாடா தாத்தா எனக்கு சொன்னதுக்கு வாடா பாரு கருணையா கருணையற்ற ஆட்சி கடிக ஒழிங்க கருணை இல்லாத ஆட்சி கடிக ஒழிங்க நேர்மறையாக சிந்தித்த வள்ளலார் மகானும் தெய்வ திருமகனும் இந்த இடத்தில் சொல்றத பாரு கடிகி ஓழிக அது அந்த கெடு சொல் சொன்னது இந்த ஒரு இடத்துல தான்டா கருணையற்ற ஆட்சி கடிக ஒளிக பிற இந்த அழிகேன்றார் என்ன இந்த ஆட்சியை தாண்டா இந்த திராவிட திருவாலா ஆட்சியை தான் கொஞ்ச நேரம் இரு முக்கியமான செய்தி இருக்கு வழக்கு போட்டால் என் மேலே தான் போடுவான் நீ போயிடாத இரு என் மேல போடுவான் என் அண்ணன் மேலே போடுவான் என் கூட்டத்தை மீதானே ஏற்பாடு பண்ணேன்னு டேய் வழக்கு இல்லைனால் விடியாது கிழக்கு

செல்கிறார் ஆறில் திரு வல்லலார் என்ன சொல்றார் விரைவில் விரைவில் பெற்ற செங்கோல் ஆட்சி தமிழர் நிலத்தில் வரும் வல்லலார் மகன் வல்லலார் மகான் அருளிய அந்த திருவருளின் ஆட்சி பெற்ற செங்கோல் ஆட்சி தமிழர் நாட்டில் வரும் எப்படி விரைவில் வரும் அன்று என் தமிழ் எங்கள் தமிழ் தன்மை பெற்று வன்மை பெற்று வளமுற்று இந்தியாவையே சொல்றாரு அவர் பேசிய தேசியம் தமிழ் தேசியம் அவர நான் பேசுறேன் என் தமிழ் தன்மை பெற்று வன்மை பெற்று வளமுற்று இந்தியாவையே ஆளுங்கிறார் எப்போ இந்த தீயோர் ஆட்சி கடிகி ஒளிந்து அருள் நிறைந்த சன்மார்க்கர் ஆளும் போது வல்லலார் கனவு கண்ட தெய்வ திருமகன் கனவு கண்ட அவர் பிள்ளைகள் செங்கோலை தூக்கும் போது இந்த ஆட்சி மலரும் அது எப்ப மலரும் விரைவில்